نحمده ونصلي على رسوله الكريم، أما بعد. சூரத்துல் பக்ராவுடைய 83வது வசனம்.
أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وإذ أخذنا ميثاق بني إسرائيل لا تعبدون إلا الله وبالوالدين إحسانا وذي القربى واليتامى والمساكين وقولوا للناس حسنا وقولوا للناس حسنا وأقيموا الصلاة وآتوا الزكاة ثم توليتم إلا قليلا منكم وأنتم معرضون.
அல்லாஹ்வை தவிர வேறு யாரையும் நீங்கள் வழிபடக்கூடாது. பெற்றோர், உறவினர்கள், அனாதைகள் மற்றும் ஏழைகள் ஆகியோருக்கு நன்மை செய்ய வேண்டும். மக்களிடம் நல்லதையே பேசுங்கள், தொழுகையை கடைபிடியுங்கள், ஜகாத் என்னும் கடமையான தர்மத்தை வழங்குங்கள் என்று நாம் இஸ்ராயேலின் மக்களிடம் உறுதிமொழி வாங்கியதை நீங்கள் எண்ணி பாருங்கள். அதன் பின்னரும் உங்களில் சிலரை தவிர மற்றவர்கள் அலட்சியமாக புறக்கணித்தீர்கள் என்று வல்ல ரஹ்மான் ஹக்கு சுப்ஹானஹு வ தஆலா சூரத்துல் பக்ராவுடைய இந்த 83வது வசனத்திலே பனு இஸ்ரவேலர்களிடத்திலே, அதாவது மூசா அலைஹிஸ்ஸலாம் அவருடைய கௌமகளாக இருக்கக்கூடிய யூதர்களிடத்திலே எடுத்த ஒரு உடன்படிக்கையை பற்றி இந்த வசனத்திலே அல்லாஹ் பேசுகின்றான். இது அவர்களுக்கான வசனம் மட்டுமல்லாது ஒட்டுமொத்த உலக மக்களுக்காகவும் குறிப்பாக ஈமானிய இஸ்லாமிய மக்களுக்குமான செய்தியாகவும் அல்லாஹ் இந்த இடத்துல இந்த செய்திகளை சொல்லித் தருவதை நாம் பார்க்கிறோம். இந்த வசனத்திலே இஸ்ரவேலர்களுக்குத்தான் கட்டளையிட்டிருக்கிறான் என்று நாம் நினைத்து அதை நாம் அப்படியே ஒதுக்கிவிட முடியாது. ஏனென்று சொன்னால் மக்களுக்கு நலவு செய்வது, ஜக்காத்தை கொடுப்பது, தொழுவது, பெற்றோரோடு நல்ல முறையிலே நடந்து கொள்வது என்றெல்லாம் சொல்லி எல்லாமே ஒட்டுமொத்த உலக மக்களுக்குமான ஒரு செய்தி அந்த செய்தி.
வல்ல ரஹ்மான் ஹக்கு சுப்ஹானஹு வ தஆலா இந்த வசனத்திலே முதலாவதாக இறை வழிபாடு என்பதை பேசுகின்றான். லா தஅபுதூன இல்லல்லாஹ். அதற்கடுத்து மக்களுக்கான கடமைகளை பற்றி பேசுகின்றான். நமக்கெல்லாம் தெரிஞ்சிருக்கும், ஏற்கனவே நம்ம பல முறை கேட்டிருப்போம். கடமைகள் ரெண்டு விதமான கடமை. ஒன்று ஹுகூக்குல்லாஹ், அல்லாஹுக்கு செய்ய வேண்டிய கடமை. இன்னொன்று ஹுகூக்குல் இபாதா, ரெண்டாவது அடியார்களுக்கு செய்ய வேண்டிய கடமை. இந்த ரெண்டு செய்திகளையுமே வல்ல ரஹ்மான் ஹக்கு சுப்ஹானஹு தஆலா இந்த வசனத்திலே ஓதி காட்டிய இந்த 83வது வசனத்திலே சொல்லுகின்றான். முதலாவது லா தஅபுதூன இல்லல்லாஹ், அல்லாஹுவை அன்றி நீங்கள் வேறு யாரையும் வணங்கக்கூடாது என்று என்ன செய்றான்னு சொன்னா, முதலாவதாக இறை வழிபாடுதான் ஒரு மனிதனின் கடமைகளிலேயே மிக உயர்ந்த மிக்க மகத்துவமானதாக இருக்கிறது என்பதை முதலாவதாக சொல்லுகின்றான். ஏன்னு சொன்னா இணை துணையற்ற அல்லாஹுவை மட்டுமே வழிபட வேண்டும் என்பது ஒரு மனிதனுக்கு அல்லாஹுக்கு செய்ய வேண்டிய ஒரு மிகப்பெரிய கடமையாக அல்லாஹ் இந்த இடத்தை சொல்லித் தருகின்றான். அதற்கு அடுத்து தான் வல்ல ரஹ்மான் ஹக்கு சுப்ஹானஹு வ தஆலா இந்த வசனத்திலே வபில் வாலிதைனி இஹ்சானா, உங்களது பெற்றோருக்கு நீங்கள் என்ன செய்யுங்கன்னு சொன்னா நீங்கள் நலவை நாடுங்கள், அவர்கள் இஹ்சானோடு நீங்கள் நடந்து கொள்ளுங்கள், நல்ல முறையிலே நடந்து கொள்ளுங்கள் என்று சொல்லி வல்ல ரஹ்மான் ஹக்கு சுப்ஹானஹு ரெண்டாவது பெற்றோர்களை சொல்லுகின்றான். நம்ம அடிக்கடி பல முறை நம்ம பெற்றோருடைய அந்த விஷயங்கள் நம்ம கேட்டிருப்போம். ஒரு இடத்துல வல்ல ரஹ்மான் ஹக்கு சுப்ஹானஹு வ தஆலா 31வது அத்தியாயம் 14வது வசனத்தில் நிறைய இடங்களை சொல்றோம், நான் ஒரு சில இடங்களை சொல்லுகின்றேன். 31வது அத்தியாயம் 14வது, 31வது அத்தியாயம் 14வது வசனம், அனிஷ்குருலி வலிவாலி தைக்க. சூரத்து லுக்மான், இது சூரத்து லுக்மான். லுக்மான் நல்லா பேசுறான். லுக்மான் அலைஹிஸ்ஸலாம் அவங்க தன்னுடைய மகனுக்கு சொன்ன அந்த செய்திகளை பேசிக்கிட்டே வரும் பொழுது, அனிஷ்குருலி, முதலிலே அல்லாஹுவாகிய எனக்கு நன்றி பாராட்டு. அல்லாஹ் அதை சொல்றான், முதல்ல எனக்கு நீ நன்றி பாராட்டு, நான் உனக்கு கொடுத்திருக்கிற நிஅமத்துகள், வாழ்க்கை, நிறைய நிஅமத்துகள் பாக்கியங்கள் இருக்குல்ல, அதுக்கு எனக்கு நீ நன்றி பாராட்டு. ரெண்டாவது வலிவாலி தைக்க, உன்னுடைய பெற்றோர்களுக்கு நீ நன்றி பாராட்டு. ஏன்னா அவங்களை உன்னை பெற்று வளர்த்தது என்பது அவ்வளவு சாதாரணமான விஷயம் அல்ல. நமக்கு அது வேண்டுமானால் சாதாரணமாக தெரியலாம், அது ரொம்ப ஆழமான செய்தி. அவ்வளவு ஒரு கருணையை அந்த தாயுடைய உள்ளத்திலே தந்தையுடைய உள்ளத்திலே போட்டுத்தான் வல்ல ரஹ்மான் அந்த பிள்ளையை வளரச் செய்கின்றான். அவர்கள் அந்த அளவிற்கு அந்த பிள்ளை மீது பாசத்தை கொட்டி வளர்க்கிறார்கள். சமயங்களில் நான் கூட ஏற்கனவே கூட சொல்லியிருப்பேன்னு நினைக்கிறேன். என்னுடைய தகப்பனார் சொல்லுவாங்க, என்னுடைய அத்தா சொல்லுவாங்க, ஒரு தாய் எந்த அளவுக்கு பாசம் உடையவள் என்று சொன்னால், பக்கத்தில் சாப்பிட்டு கொண்டே இருக்கிறார், பக்கத்தில் இருக்கிற பிள்ளை மலம் ஜலம் கழித்து விட்டது என்று சொன்னால் உடனே சாப்பாட்டை அப்படியே நிறுத்திவிட்டு அதை சுத்தம் செய்துவிட்டு அதே கரத்திலேயே வந்து மீண்டும் சாப்பிடுவார். தன்னுடைய பிள்ளையினுடைய அந்த மலம், அந்த ஜலம் அந்த இவளுக்கு ஒரு பெரிய அசூசியாக அசுத்தமாக தெரியாது. அந்த அளவுக்கு பிள்ளையின் மீது பாசத்தை கொட்டக்கூடியவள் தான் தாய் தகப்பன் என்று சொல்லி என்னுடைய தந்தை அடிக்கடி என்ன சொல்லுவாங்கன்னா இந்த உதாரணத்தை சொல்லி சொல்லுவாங்க. அதை தான் அல்லாஹ் சொல்றான் இந்த இடத்துல. முதல்ல அல்லாஹ்வுக்கு நீங்க நன்றி பாராட்டுங்க, ரெண்டாவது உங்களுடைய தாய் தகப்பனுக்கு நீங்க நன்றி பாராட்டுங்க சொல்லிட்டு அல்லாஹ் ஒரு எச்சரிக்கையா ஒரு வார்த்தையை அந்த வசனத்துல சொல்றான். அந்த 31வது அத்தியாயத்துல அல்லாஹ் சொல்றான், இலையல் மசீர், கவனத்தில் வச்சுக்கிங்க, என் பக்கம் நீங்கள் திரும்பி வர வேண்டும், என்னிடத்தில் தான் நீங்க வரணும். நீங்க இந்த உலகத்தோட அப்படியே முடிஞ்சு போச்சுன்னு நினைக்க வேண்டாம். என்னிடத்தில் நீங்க கண்டிப்பா நீங்க திரும்பி வரணும் அப்படிங்கிறத உங்க மனசுல வச்சுக்கிட்டீங்கன்னு சொன்னா அல்லாஹ்வுக்கு நன்றி பாராட்டுறதையும் உங்களது பெற்றோர்களுக்கு நீங்கள் நன்றி பாராட்டுவதையும் நீங்கள் ஒருபோதும் விட்டுவிட மாட்டீர்கள். எனவே என்னிடத்தில் திரும்பி வருகிற அந்த செய்தியை மனதிலே வைத்துக் கொள்ளுங்கள் என்று சொல்லி இலையல் மசீர் என்று சொல்லி அந்த வசனத்தை வல்ல ரஹ்மான் முடிக்கின்றான். அதே போல நிறைய வசனங்கள் இருக்கு. இன்னொரு இடத்துல 17வது அத்தியாயம் 26வது வசனம். இந்த வசனத்தை நம்ம அடிக்கடி சமீபத்தில் நம்ம நடத்தின அந்த கோடைகால பயிற்சியில பெற்றோருக்கான அந்த பெற்றோர்களை எப்படி பராமரிப்பது அப்படிங்கிற பேசும் பொழுது அந்த ஜெசிமா அப்படிங்கிற பிள்ளை பேசுனாங்க. அவங்க கூட இந்த வசனத்தை ஓதி காட்டினாங்க. வகதா ரப்புக அல்லா தஅபுது இல்லா இய்யாஹு, வகதா ரப்புக அல்லா தஅபுது இல்லா இய்யாஹு வபில் வாலிதைனி இஹ்சானா. அல்லாஹ் என்ன முதல்ல என்ன செய்யறான்னு சொன்னா தனக்கு ஆற்ற வேண்டிய கடமையை அந்த வசனத்துல சொல்லிட்டு ரெண்டாவது தாய் தகப்பர்களுக்கு ஆற்ற வேண்டிய கடமையை சொல்றான். அல்லாஹ் முடிவு செஞ்சு வச்சுட்டான்னு சொல்றான். கலா ரப்புக்க, உங்களது ரப்பு முடிவாக்கி வச்சிருக்கிறான், தெளிவா சொல்லிட்டான். என்ன, நீங்கள் அல்லாஹ்வை தான் வணங்க வேண்டும் என்பது அல்லாஹ் தெளிவா சொல்லிட்டான். வபில் வாலிதைனி இஹ்சானா, பெற்றோருக்கு நீங்கள் நல்லதை நாட வேண்டும், நலவாக நடந்து கொள்ள வேண்டும், நன்மையை மட்டுமே செய்ய வேண்டும் என்பதை அல்லாஹ் உங்களுக்கு உத்தரவிடுகிறான் என்று சொல்லி அந்த 17வது அத்தியாயத்தில் 26வது வசனத்தில் அல்லாஹ் பேசுவதையும் நாம் பார்க்கிறோம். அதே போன்று பாருங்க, ஒரு ஹதீஸ் ஒன்று இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க அந்த ஹதீஸை அறிவிக்கிறாங்க. ஒருவர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களிடத்திலே வருகிறார். வந்து அல்லாஹ்வினுடைய தூதரே, சிறந்த நல்லறம் எது? நான் நல்லறம் செய்யணும், நான் நல்ல காரியங்களை செய்யணும், சிறந்த நல்லறம் எது என்று கேட்கிறார். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து ஒரு தோழர் இப்படி கேட்கிறார். கேட்ட உடனேயே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பண்ணவங்க முதல்ல சொன்னது என்னன்னு சொன்னா, தொழுகையை அதற்குரிய நேரத்திலே நீங்கள் தொழுகுங்கள். அதுதான் மிகச்சிறந்த நல்லறம். தொழுகையை அதற்குரிய நேரத்தில் தொழுங்கள். காலம் தவறி தவறி சில பேர் தொழுவோம். சில நேரங்களில் நம்முடைய வேலை, நம்முடைய பளு, நம்முடைய தொழில் அப்படிங்கிறான்னு சொன்னால் கொஞ்சம் காலம் தாழ்த்தி சொன்னால் தொழுவோம். அப்படி இல்லாமல் நீங்கள் அந்தந்த நேரத்திலேயே என்ன செய்யுங்கன்னு சொன்னால் தொழுகுங்கள். இந்த பிள்ளைகளுக்கு கூட நாம் ஒரு ஹதீஸ் ஒன்று கற்றுக் கொடுத்துருப்போம். அஃதலுல் அஅமாலி இன்தல்லாஹி அஸ்ஸலாத்து ஃபி அவ்வலி வக்திஹா. செயல்களிலேயே மிகச் சிறந்தது தொழுகையை அதன் ஆரம்ப நேரத்திலே தொழுவது என்று ஒரு ஹதீஸை நம்ம பிள்ளைங்களுக்கு கூட சொன்னா நம்ம சொல்லி கொடுத்துருக்கோம், கற்றுக் கொடுத்துருக்கோம். நம்ம இடத்துல பிள்ளைங்கள்லாம் சொல்லுவாங்க அந்த ஹதீஸை. அதை தான் இந்த இடத்துல பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க, தொழுகையை அந்த நேரத்திலே நிறைவேற்றுங்கள். சொல்லி முடிச்சோம்னா அந்த தோழர் மீண்டும் கேட்கிறார், யார சொல்லா இன்னும் எனக்கு சொல்லுங்க, இன்னும் நல்லறத்தை பற்றி எனக்கு சொல்லுங்க. சொல்லும்போது உங்களது பெற்றோரோடு நீங்கள் நன்மையாக நடந்து கொள்ளுங்கள், நன்மை புரியக்கூடியவராக நீங்கள் இருங்கள், நலவாக நடந்து கொள்ளுங்கள் என்று சொல்லி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவங்க என்ன செஞ்சாங்கன்னு சொன்னா அப்படி சொல்லி ரெண்டாவதா பெற்றோரை சொல்லி கொடுத்தாங்க. திரும்ப அந்த தோழர் கேட்கிறார், யார சொல்லா இன்னும் சொல்லுங்க, அறப்போர் புரிவது மூணாவதா சொன்னாங்க. அறப்போர் என்பது மூன்றாவது தான். மார்க்கத்திற்காக வேண்டி போர் செய்வது என்பது அறப்போர் என்பது, ஜிஹாத் என்பது மூன்றாவது தான். முதலாவது அல்லாஹுவை வணங்குவது, இரண்டாவது பெற்றோர்களுக்கான நலவை செய்வது என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவங்க பட்டியலிட்டு கொடுத்திருப்பதை நாம் பார்க்கிறோம். இதே போல நிறைய ஹதீஸ்களை நம்ம சொல்ல முடியும். அடுத்து வல்ல ரஹ்மான் ஹக்கு சுப்ஹானஹு வ தஆலா இந்த வசனத்திலே வதில் குர்பா வல் யதாமா வல் மசாக்கீனி, உங்க பெற்றோருக்கு நீங்க நலவு செஞ்சிட்டீங்க, அதே போன்று நீங்கள் அவங்களிடத்தில் நல்ல விதத்தில் நடந்து கொள்ளுங்கள் என்று சொல்லிவிட்டு அதற்கடுத்து அல்லாஹ் சொல்லுகின்றான், நீங்கள் என்ன செய்யுங்கன்னு சொன்னா உங்கள் உறவினர்களோடு நீங்கள் நல்ல முறையிலே நடந்து கொள்ளுங்கள். உறவுகள் என்பது பறந்து விரிந்தது, நாம் விரிவாக போக வேண்டாம். அதே போன்று மற்ற ஏழைகள் இருப்பாங்க, நீங்க இருக்கிற பகுதியில ஏழைகள் இருப்பாங்க, நீங்க போற வர்ற இடங்கள்ல ஏழைகள் இருப்பாங்கல்ல, அவர்களிடத்தில் நீங்கள் நல்ல முறையிலே நடந்து கொள்ளுங்கள். அதே போன்று மக்களிடத்திலே வக்கூலு லின்னாசி வக்கூலு லின்னாசி ஹுஸ்னா, அடுத்து அல்லாஹ் சொல்றான், நீங்கள் என்ன செய்யணும்னு சொன்னா மக்களிடத்தில் நீங்கள் நல்ல முறையில பேசுங்கள், உங்களுடைய பேச்சு நல்ல முறையில இருக்க வேண்டும் என்று சொல்லி வல்ல ரஹ்மான் ஹக்கு சுப்ஹானஹு வ தஆலா அடுத்த செய்தியை சொல்லுகின்றார். ஆக மக்களிடத்தில் நல்லதையே பேசுவது என்பது அல்லாஹ்வை நாம் எப்படி வணங்குகிறோமோ, எப்படி அல்லாஹ் உத்தரவிட்டு அந்த கடமையை நிறைவேற்றுகிறோமோ, எப்படி பெற்றோர்களுக்கான கடமையை நாம் நிறைவேற்றுறோமோ, அதே போன்று மற்ற மக்களிடத்திலே மென்மையாக உரையாடுவது, நல்ல விதத்திலே பழகுவது, நன்மையை அவர்களுக்கு சொல்லுவது, தீமையை விட்டும் அவர்களை தடுப்பது, இது போன்ற விஷயங்களை எல்லாம் நாம் செய்வது இருக்கிறதே, அதுவும் அவசியமான ஒன்றாக இருக்கிறது என்பதும் அல்லாஹ் இந்த வசனத்திலே சொல்லித் தருகிற செய்தியாக பார்க்கிறோம். அடுத்து திரும்பவும் அல்லாஹ் என்ன முடி எப்படி முடிக்கிறான் பாருங்க. வ அகீமுஸ் ஸலா, தொழுகையை நிலைநிறுத்துங்கள். லா தஅபுதூன இல்லல்லான்னு சொல்லிட்டு அல்லாஹ் மட்டும்தான் வணங்கணும்னு சொல்லிட்டு திரும்பவும் அல்லாஹ் சொல்றான், வ அகீமுஸ் ஸலா, தொழுகையை நீங்கள் நிலைநிறுத்துங்கள். வ ஆத்து ஸக்கா, கடமையான அந்த ஏழை வரியை அந்த என்ன செய்யுங்கன்னா நீங்க அதை நீங்க சரியாக நீங்கள் கொடுத்து விடுங்கள்னு சொல்லிட்டு வல்ல ரஹ்மான் ஹக்கு சுப்ஹானஹு வ தஆலா இந்த வசனங்களிலே அல்லாஹ் சொல்லித் தருவதை பார்க்கிறோம். இது வெறும் பனி இஸ்ராயலர்களுக்கு மட்டுமான செய்தி அல்ல, முஃமின்களான நமக்குமான செய்தியாக நாம் இதை பார்க்கிறோம். அப்படித்தான் அல்லாஹ் சொல்லி இருக்கின்றான் என்பதை நாம் நம்முடைய உள்ளத்திலே பதிவு செய்து கொள்ள வேண்டும். வல்ல ரஹ்மான் ஹக்கு சுப்ஹானஹு வ தஆலா எதை சொன்னோமோ எதை கேட்டோமோ அந்த அடிப்படையிலே நடந்து கொள்வதற்கான பாக்கியத்தை வல்ல ரஹ்மான் தந்து அருள் புரிவானாக. வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.